METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். கை காட்டும் காங்கிரஸ், உற்று கவனிக்கும் விஜய்! திமுக கூட்டணியில் திடீர் தயக்கம் ஏன்? பின்னணி. தமிழ்நாட்டில் சீக்கிரமே சட்டசபை தேர்தல் நடைபெறும் நிலையில் காங்கிரஸ் திடீரென கூட்டாட்சி குறித்து பேச்சு எழுந்துள்ளது கவனிக்க வைக்கும் விஷயமாக மாறியுள்ளது. காங்கிரஸ் இந்த நேரத்தில் இந்த கோரிக்கையை வைக்க என்ன காரணம்? இதன் பின்னணி குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இன்னும் சில மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. தேர்தலுக்கான பணிகளை அனைத்து அரசியல் கட்சிகளுமே ஆரம்பித்துவிட்டன. குறிப்பாக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் அதிகபட்ச இடங்களை கேட்டு பெற வேண்டும் என்பதில் காங்கிரஸ் உறுதியாக இருக்கிறது. அதற்கான ஒரு உத்தியாகவே கூட்டாட்சி அல்லது அதிகார பகிர்வு என்பதை முன்வைக்க ஆரம்பித்துள்ளது. இதன் மூலம் அதிக இடங்களை கேட்டு பெற வேண்டும் என்றே காங்கிரஸ் திட்டமிட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. காங்கிரஸை பொறுத்தவரை கடந்த சட்டசபை தேர்தலில் அவர்கள் மொத்தம் 25 சீட்டுகளில் போட்டியிட்டது. கடந்த 2001 தேர்தலை தவிர்த்துவிட்டு பார்த்தால் காங்கிரஸ் போட்டியிட்ட குறைந்தபட்ச எண்ணிக்கை இதுவாகும். 2001 தேர்தல் சமயத்தில் மூப்பனார் தலைமையில் தமிழ் மாநில காங்கிரஸ் வலுவாக இருந்தது. அவர்களுக்கு 32 சீட் ஒதுக்கப்பட்ட நிலையில் காங்கிரசுக்கு 14 சீட் கிடைத்தது. அதை தவிர்த்து பார்த்தால் கடந்த 2021 தான் குறைந்தபட்ச 25 இடங்களில் போட்டியிட்டது. ஆனால் இந்த முறை குறைந்தது 40 இடங்களை கேட்டு பெற வேண்டும் என்பதை காங்கிரஸ் இலக்காக வைத்திருக்கிறதாம். ஆனால் திமுக தரப்பு அதிகபட்சம் 32 இடங்களை மட்டுமே வழங்க தயாராக உள்ளதாக தெரிகிறது. இதற்கிடையே 38 சீட் என்றாலே ஓகே என்று காங்கிரஸ் கேட்பதாக கூறப்படுகிறது. ஆனால் திமுக தரப்பு இதற்கு சம்மதிக்கவில்லை. இந்த சூழலில்தான் அதிகார பகிர்வு குறித்து பேச்சுக்கள் எழுந்துள்ளன. திமுக கூட்டணி வெற்றி பெற்றால் ஆட்சியிலும் பங்கு வேண்டும் என காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர் வலியுறுத்தியுள்ளார். இது காங்கிரஸ் தனது தேர்தல் வியூகம் மாற்றி இருப்பதையே பிரதிபலிக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இதுவரை இங்கு கூட்டணி ஆட்சி அமைந்ததே இல்லை. திமுக, அதிமுக என மாநிலத்தை ஆளும் இரு கட்சிகளுமே கூட்டணி ஆட்சிக்கு விருப்பம் தெரிவித்ததே இல்லை. இதனால் கடந்த காலங்களில் இது பெரிதாக பேசப்பட்டதும் இல்லை. ஆனால் இந்த முறை தேர்தல் களத்தில் புதிதாக விஜய் கட்சி உள்ளே வந்துள்ளது. தனது கட்சியின் முதல் மாநாட்டிலேயே தவெக வென்றால் கூட்டணி கட்சிகளுக்கும் அதிகாரத்தில் பங்கு என்று அறிவித்தார் விஜய். அப்போது எந்த ஒரு கட்சியும் தவெக பக்கம் போகவில்லை என்ற போதிலும் தேர்தல் நெருங்கும் இந்த சூழலில் காங்கிரஸ் விஜய் பக்கம் போகலாம் என சொல்லப்படுகிறது. இந்த சூழலில்தான் தவெகவும் கூட காங்கிரஸ் தான் தனது இயற்கையான பார்ட்னர் என கூறியிருக்கிறது. இது தமிழக அரசியலில் பெரும் விவாதத்தை தூண்டியுள்ளது. தவெகவுடன் கூட்டணியை அமைக்க ராகுல் காந்தியை சம்மதிக்க வைக்கும் முயற்சிகளும் நடந்து வருவதாகவும், இதற்காக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியிலிருந்தே சில தலைவர்கள் தொடர்ந்து முயல்வதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
விஜய் மற்றும் ராகுல் காந்தி நண்பர்களாக இருப்பதால் இந்த கூட்டணி சாத்தியம்தான் என்றே தவெக தரப்பும் கூறுகிறது. இந்த சூழலில் தவெக முக்கிய நிர்வாகியான நிர்மல்குமார் கூட்டணி குறித்த முக்கிய முடிவுகள் கட்சித் தலைவர் விஜயின் விரிவான ஆலோசனைகளுக்கு பின்னரே எடுக்கப்படும் என தெரிவித்தார். இது தொடர்பாக அவர், எங்கள் தலைவர் கூட்டணி குறித்து விரிவான ஆலோசனைகளை நடத்தி வருகிறார். சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை அறிவிப்பார். தேர்தலுக்கு இன்னும் பல வாரங்கள் உள்ளன. சரியான நேரத்தில் தேவையான அறிவிப்பு வரும் என்றார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.